கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ராக்ஸ் பள்ளிக்கூடத்தில் இந்திய பேட்மிண்டன் தலைமை பயிற்சியாளர் கோபிசந்த் பயிற்சியால் ராக்ஸ் பேட்மிண்டன் அகாடமியில் தேசிய மற்றும் உலக அளவில் ஜொலிக்கும் இளம் வீரர்கள். பேட்மிண்டன் விளையாட்டில் ஆர்வமும் திறமையும் வெளிப்படுத்தும் மாணவர்களை சாதனையாளர்களாக மேம்படுத்தும் நோக்கில் கோவை கொடிசியா சாலையில் செயல்படும் ராக்ஸ் பள்ளிக்கூடத்தின் ராக்ஸ் பேட்மிண்டன் அகாடமி பேட்மிண்டன் ஜாம்பவான் கோபிசந்த் வழிகாட்டுதலின்படி பேட்மிண்டன் குருகுல் என்னும் பயிற்சி பள்ளியுடன் சுமார் நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் செய்த ஒப்பந்தத்தால் தேசிய மற்றும் உலக அளவில் சிறப்பான விளைவுகள் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு ராக்ஸ் பள்ளிக்கூடம் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இந்த பள்ளியின் நிறுவனர் ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தி, கோபிசந்த் பேட்மிண்டன் குருகுல் பயிற்சி பள்ளியின் நிறுவனர் சுப்ரியா தேவ்கன் மற்றும் ராக்ஸ் பேட்மிண்டன் அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் மகேந்திரன் ராதா கலந்து கொண்டனர். தொடர்ந்து ராக்ஸ் பள்ளிக்கூடத்தின் நிறுவனர் ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: சுமார் நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் ராக்ஸ் பேட்மிண்டன் அகாடமி மற்றும் பேட்மிண்டன் குருகுல் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இதனால் தற்போது வரை நாற்பது மாணவர்கள் விளையாட்டு வீரருக்கான பயிற்சியையும் நூறு மாணவர்கள் துவக்க நிலை முதல் இடைநிலை அளவில் பயிற்சியையும் பெற்று வருகின்றனர் என தெரிவித்தார். பேட்மிண்டன் குருகுல் கல்வியுடன் ஒப்பந்தம் செய்து கொண்ட பின்னர் ஏழு முதல் எட்டு மாணவர்கள் தங்களது அகாடமியில் இருந்து ஜூனியர் மற்றும் சீனியர் நிலை போட்டியில் இந்தியாவை பிரதிநிதித்துவம் செய்துள்ளனர். எட்டு முதல் ஒன்பது வீரர்கள் தேசிய மற்றும் ஆசிய அளவிலான பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுக்கு கீழானவர்களுக்கு போட்டியில் முக்கிய இடங்களை பெற்றுள்ளனர் என தெரிவித்தார். இந்த அகாடமியில் இரட்டையர் பிரிவுக்கான பயிற்சி பெற்ற தஞ்சையை சேர்ந்த ஹரி மற்றும் ரூபன் என்னும் வீரர்கள் இங்குள்ள தலைமை பயிற்சியாளர் மகேந்திரன் ராதாவுடன் பயிற்சி முடித்த பின்னர் பயிற்சியாளர் கோபிசந்திடம் ஹைதராபாத்தில் பயிற்சி பெற்று இப்பொழுது உலக பேட்மிண்டன் கூட்டமைப்பின் தரவரிசை பட்டியலில் நாற்பத்தி ஐந்தாவது இடம் பிடித்துள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. Um, from the Rack Sports Arena, we are happy to have shared the partnership with Badminton Gurukul, um, headed by Doctor Pullela Gopichand and founded by uh, Miz Supriya Devgan. We have been in this partnership of um, Badminton Gurukul and Rack Sports Arena for the last four years, and uh, we have seen commendable progress in our players. We have had our uh, very own Hari, Hariharan and Ruben, who have been uh, Mister Mahendran's students and who have transited with the support of uh, Gopi sir's uh, um, sessions with, with them, and they are right now in uh, Gopichand Academy, Hyderabad, and they are world in, holding a world number ranking of forty-five in men's doubles. So அவங்க வந்து எங்க கூட ஒரு five, five, six years train பண்ணாங்க, and they were much earlier, they were uh, Mahendran students as well. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச ஒரு நேஷனல் ரேங்கிங் ஜெயிச்சதுக்கு அப்புறம் What future holds for them and பார்த்ததுக்கப்புறம் we sent them to Gopi sir's academy, and from there their growth, their journey has been commendable, and they are ranked forty-five right now. So அது மாத்திரம் இல்லை, Go, um, Hari Ruben and Ardhana have also won the national games of twenty-four twenty-five, and அதுக்கப்புறம் வர players Arul Murugan, Swastik, நிறைய players இருக்காங்க. So they we have players who are in the national circuit and also in the junior international circuit. So we are looking forward to uh, continued partnership with uh, Badminton Gurukul, and under uh, Gopi sir's mentorship, we are sure that we can enable a lot more champions who are interested in this field of badminton and sports. And we are also um, encouraging people to start pursuing their interest for badminton, um, and because we have the right infrastructure to take their skill to the next level.
Since you're already associated for four long years, and how different is this M O U at this at this moment? How different is it?
So we, it's just a continued support, and we have seen a progress in the last four years. So we have had uh, uh, Mister Gopi visiting us, and we have been an um, high, high excellence center as well. So um, it's just an extension of an M O U that's gone in.
So